Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க. கேளுங்க.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில கழகத்திலிருந்து இளைஞரணி செயலாளரும் விளையா விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமாகிய அதுவும் துணை முதல்வராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இன்று வந்து பிறந்த நாள். அதுக்கு நம்ம முதல்ல வாழ்த்து சொல்லிடுவோம். அவர் வந்துட்டு இன்னும் நீண்ட நெடிய காலம் நம்ம மக்களை காப்பு மீட்டு எடுக்கிறதுக்காக, சனாதனத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக அவரு ஆரோக்கியமாக வாழணும்னு நம்ம திராவிட பேச்சரங்க சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்ப நான் கேள்விக்கு போயிடுறேங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனையோ மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் இருக்கும்போது ஆஹ் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவருக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்குறாங்க என்று எதிர்த்தரப்புல பல்வேறு கேள்விகளை வைக்கிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க. அவருக்கு ஏன் இவ்வளவு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல இயக்கத்தின் இளைய சூரியனாக வருங்கால தமிழகத்திற்கு திராவிடத்தின் சமூக நீதி கொள்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராளியாக இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நம்முடைய மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு துணை முதல்வர், நம்முடைய பாசத்திற்குரிய அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல ஆண்டுகள், இன்னும் நூறாண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தை எடுத்து செல்ல வேண்டிய ஆற்றலும் வலிமையும் கொண்டவராக திகழ வேண்டும் என்பது என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்து மட்டுமல்ல, உங்கள் அத்துணை பேரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எளிமையே வலிமையாக இருக்கிறார். அதுவே அவர்களுக்கு ஒன்றும் புரியல. ஒருவர் ஒரு திரு சிறப்பா நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவரை, உங்களுக்கு தலைமை தாங்கக்கூடியவரை நீங்கள் தேர்ந்தெடுப்பது ஒருபுறம், அதே நேரத்தில் எதிரிகள் யார் என்று அடையாளம் காட்டுகிறார்கள். இன பகைவர்கள், கொள்கை விரோதிகள் யாரை நோக்கி தாக்குதலை தொடுக்கிறார்களோ, யார் மீது அதிகமாக பாய்ச்சலை செய்கிறார்களோ அவரைத்தான் நாம் நம்முடைய வழிகாட்டியாக ஏற்க முடியும், நம்முடைய தலைமை தாங்கக்கூடிய தகுதி உடையவராக பார்க்க முடியும். இத நான் சொல்லல, செஞ்சீனத்தினுடைய தலைவர் மாவோ சொன்னது.
உனக்கு வழிகாட்டியே உன் தலைவரை உன் கொள்கை எதிரிகளே காட்டுவார்கள், அதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு சொன்ன அந்த செஞ்சீன தலைவர். அப்படிப்பட்ட முற்போக்காளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு ஒன்று நடத்துகின்ற போது சனாதன வர்ணாசிரம ஒழிப்பு, அந்த மாநாட்டிலே நம்முடைய மாண்பு மிகு மானமிகு இளைஞரணி செயலாளர் கலந்து கொள்கின்ற பொழுது உதயாவினுடைய பேச்சு நாட்டையே ஆட்டி காட்டியது. அவர் பேசியது, அவர் எளிமையே வலிமையானவர். அவர் ஏன் இந்த பனியன் போடுறார், அவர் ஏன் இந்த சட்டை போடுறார், அவர் ஏன் இந்த பட்டன் போடுறார், அவர் ஏன் தலையை இந்த பக்கம் சீவுறார், ஏன் அந்த பக்கம் சீவுறார், இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிலவர் சிலவர்கள் வந்து அதெல்லாம் குலைச்சிக்கிட்டே கிடக்கும். அதுங்க குலைக்கிறது ஒரு புறம். ஆனால் இவர் அந்த மாநாட்டில் அழகாக ஒண்ணு சொன்னார். இந்த மாநாட்டுல இந்த கொசு, இந்த கொரோனா போன்றவைகளை எல்லாம் விரட்டக்கூடாது, ஒழிக்கணும், அழிக்க வேண்டும். ஆக இந்த மாநாடே அழிக்க வேண்டும் என்கின்ற அந்த மாநாட்டு தலைப்பை நான் வரவேற்கிறேன், அதுதான் மகிழ்ச்சினார். அதை சொல்லிட்டாருன்னு அந்த மாநாட்டுல பல தலைவர்கள் பேசுகிறார்கள். எல்லா தலைவர்களையும் பார்த்து கொண்டிருந்த பிஜேபி போன்ற பாசிச வகையிலாக்கள், இன பகைவர்கள், எப்படி செஞ்சின தலைவர் சொன்னது போல இந்த இன எதிரிகள்
மாநாடு நடத்தினவங்களை விட்டுட்டாரு, விட்டுட்டாங்க, பேச போனவங்களை புடிச்சுக்கிட்டாங்க.
ஆஹ் என்ன சொல்றாங்க, எப்படி தாக்குறாங்க தெரியுமா? அடே அப்பா, நமக்கே பலதெல்லாம் யோ பார்த்தா ரொம்ப இதா இருக்கும். நாங்கள் விட மாட்டோம், அவர் இளைஞரணி செயலாளர் அப்படி இப்படின்னு என்னென்னமோ தாக்கி பார்த்தானுங்க. அது இந்தியா முழுவதும். அங்கதான் நீங்க கவனிக்கணும். எதனால எங்களுடைய உதயாவை எங்களுடைய எதிர்காலமாக நாங்கள் காண்கிறோம். வாரிசு வாரிசு என்று இவனுங்க பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம், இவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. அரசியலோ கொள்கையோ லட்சியமோ இவைகளை பற்றிய அறியாத மூடர்களின் கூட்டம் ஒண்ணு அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் எதிரிக்கு தெரிய தெரியுது, இவர்தான் எதிர்கால திராவிட இயக்கம், ஆகவே தாக்க வேண்டும் என்று பாஜகவினுடைய ஐடி விங்கு அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவன் அமித்.
ம், ம்.
அந்த அமித்ன்றவன் ஐடி விங்ல எங்க பார்த்தாலும் போட்டு இந்தியா முழுக்கவும் சுத்துது. அதற்கு ஒன்னே வாழ்வான்னு கத்தின்னு கிடக்குறானுங்க இந்த காவி கூட்டம்.
ம்.
நம்ம உதயாவை நோக்கி பாய்கிறார்கள். அதோட விடல, நல்லா தெரிஞ்சுக்கிங்க, அமித்ஷா அமித்ஷா modi யினுடைய நண்பர். அந்த காலத்திலிருந்து ஆர் எஸ் எஸ் கூட்டம், நாக்பூர் கூட்டம் அது. அதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இன்றைக்கு இருக்கிற இந்த நாட்டு கொடியை அன்றைக்கு நேரு ஏற்றும் பொழுது நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல சொஸ்திக் சின்னம் போட்ட கொடியை ஏற்றி சல்யூட் வச்ச கூட்டத்தை சேர்ந்த அமித்ஷா. அந்த அமித்ஷா ராஜஸ்தான்ல ஒரு கூட்டத்துல போய் நம்முடைய உதயாவை பற்றி உதயா இங்கு பேசியதை பற்றி, அந்த சனாதனத்தை ஒழிப்போம் சனாதனத்தை அழிப்போம் என்பதற்கு அங்க பதில் சொல்லி பேசுகின்ற பொழுது, இப்படி இந்தியா முழுவதும் பார்லிமெண்ட்லயே ஒருத்தர் வெளியில பேட்டி கொடுத்தார். இந்தியா முழுவதும் இருக்கின்ற இன பகைவர்கள், திராவிட இயக்கத்தினுடைய எதிராளிகள், சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ஒழிக்க வேண்டும் என்பவர்கள், பெண்களுக்கு சம உரிமை சமத்துவம் கூடாது என்கிற அந்த கூட்டம் யார் மேல பாயுது? நம்முடைய மானமிகு இளைஞரணி செயலாளர் மீது பாய்கின்ற பொழுது எங்கள் உதயாதான் எங்களுக்கு வழிகாட்டி, எங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் இளைய தலைவராக திராவிடத்தில் பூத்து மலர்ந்திருக்கிறார் என்பதை நாம புரிஞ்சுக்கிறோம், நாம தெரிஞ்சுக்கிறோம். அதனால அவர்களால் தாக்கப்படுகின்ற இந்த நிலையில் நாம தெரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு நம்முடைய தளபதிய தளபதியினுடைய கை போர்வாள், முதல்வர் தளபதி அவர்களுடைய போர்வாளாக இருக்கிறது நம்முடைய உதயா.
உதவி.
அதனால நாம போர்வாளாக இருக்கிற அவர் இன்னும் நீண்ட நெடுங்காலம் அந்த கூர்மையோடு அவருடைய தாக்குதலை தாங்க முடியாமல் இந்த பிஜேபி கூட்டம் இன்னும் கூட பார்த்தா அவருடைய அறிவு ரொம்ப எல்லாரும் அசந்துட்டானுங்க. ரொம்ப அழகான பதிலாம் சொன்னார் தெரியுமா? இவனுங்கெல்லாம் இப்படி பேசுறானுங்களேன்னு ஒரு இடத்துல கேட்ட உடனே சிரிச்சுக்கிட்டே சொன்னாப்புல, எனக்கு கூட பிடிக்கும்.
ம்.
நேற்று கூட கடலூர் மாநகருக்கு வந்திருந்தார். ரொம்ப எளிமையாக எல்லோரிடமும் அன்பாக பாசமாக அந்த பண்பு அந்த பழக்க வழக்கம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. திராவிடத்தின் விடிவெள்ளியா நீ அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய சிறப்பான நிகழ்வுகள் செயல்கள் இருந்தன. அந்த செயல்களை பற்றி நான் நினைக்கும் பொழுது ஒரு வார்த்தை அவர் சொன்னாரு, என்னங்க இந்த மாதிரிலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கானுங்களே, இவனுங்களுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னும் போது அழகான ஒரு வார்த்தையா என்ன சொன்னார் தெரியுங்களா? ரொம்ப சிறப்பா, விமர்சகர்களுக்கு என்னுடைய செயல்களே பதிலாக இருக்கும்.
ஆமா.
சூப்பர். என்னுடைய செயலே பதில். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் செயலை பார்த்துதான் அவன் ஆடுகிறான், என் செயலை பார்த்துதான் அவன் நடுங்குகிறான், என் செயலே அவர்களுக்கு பதிலாக இருக்கும்.
ம்.
அந்த வார்த்தையில முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தெரிகிறார். எப்படிப்பட்ட அந்த அறிவார்ந்த அந்த சொல், அதுல ஆழமும் அழுத்தமும். அதைத்தான் நம்முடைய தமிழர் தலைவர் திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா அவர்களும் இன்றைக்கு அந்த வார்த்தையை தான் குறிப்பிட்டு நம்முடைய உதயாவை பாராட்டி பெருமை பெற்றிருக்கிறார். அது மட்டும் சொல்ல, இன்னும் இவனுங்க ஓ கத்துறானுங்களான்னு ஒண்ணு அழகா சொன்னாரு. கோட்சே பேரன்களை எதிர்த்து நிற்பதற்கு பெரியார் பேரன்கள் புறப்பட்டு விட்டோம்.
ம். ஆமா.
என்ன அழகு பார்த்தீங்களா? பெரியார் பேரன் புறப்பட்டுட்டோம்னாரு. எனக்கு மிக நாங்க எல்லா வகையிலையும் எல்லோரும் மகிழக்கூடிய அளவிற்கு அவருடைய வார்த்தைகள் சின்ன சொற்களாக இருந்தாலும் ஓரிரு வாக்கியத்திலேயே அதற்கான பதிலை சொல்.
ம். ம். சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு. ஒரு வார்த்தையிலே சிரிச்சுட்டே.
அதுதான் நமக்கு சிறப்பு.
பதில் சொல்லிடுறாரு.
ஆஹ் அதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். அதனாலதான் அவர்கள் இவரை தாக்குறாங்க. அவருக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓஹோ ஒரு இளைய சூரியன் வந்துடுச்சு, இளைய கலைஞர் வந்துட்டாரு, இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிற வாலிப தலைவர் தளபதி வந்துட்டாரு.
ம். ம். ஆமா. அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கலைஞரை ஞாபகப்படுத்துறாரு. ஒவ்வொரு பேச்சு, ஒவ்வொரு செயல் எல்லாத்துலயும் அவரை ஞாபகம்.
ஆஹ் அதுதான் எனக்கு மிகவும் பிடித்தது. எல்லாம் தன்னகத்தே வைத்துக் கொண்டு எளிமையே வலிமையாக, எளிமையே வலிமையாக இருப்பதுதான் அவர். ஆகவேதான் அவர் வாழ்க, அவருடைய பணிகளும் செயல்களும் தொடர்ந்து நடக்க வேண்டும். அவரு தேர்தல் நேரங்கள்ல கூட தமிழ்நாடு முழுதும் சுற்றுப்பயணம் செஞ்சார், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தார்.
ஆமா.
இவனுங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படிடா இதுன்னு. எதிரி நிற்கக்கூடிய கட்சிகள் என்பது அங்க காணாம போயிடுச்சு. பிஜேபி உருவாக்கி இருக்கிற உதிரிகள் கொஞ்சம் பேர் கத்திக்கிட்டு கிடக்குறான் இல்லையா, அந்த உதிரிகளுக்கு ஒண்ணுமே புரியல, பாஞ்சு பாஞ்சு விடுறானுங்க.
ஆமா. ம்.
ஏன்னா இவர் அப்ப சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுக என்ற அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பினீர்கள், அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பினீர்கள்.
ம்.
அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பிச்சு எல்லாரும் என்ன நினைக்கலாம், அப்பனா அடிமைகள்லாம் இவங்களுக்கு யார் எஜமானர் அப்படின்னு நினைக்கலாம்ல.
அதே போல ஆமாமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அடிமைகளின் எஜமானர்களை விரட்டினீர்கள்.
ம்.
வந்துச்சா இந்த வார்த்தை பிரயோகத்தை பாத்தீங்களா? அப்போ அழகாக இதை சொல்லியது நம்முடைய பிறந்த நாள் விழா காணுகிற உதயநிதி ஸ்டாலின்.
ஆமா. உதயநிதி. ஆ.
ஆகவேதான் நமக்கு வந்து அதுல இருக்கிற பெருமையும் மகிழ்ச்சியும். ஆகவேதான் அவருடைய பிறந்த நாள் விழாவை நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு மகிழ்வோடு கொண்டாடுகிறார்கள்.
ஆமா. ஆ.
குறிப்பாக மாணவ மாணவியர்கள், இளைஞர்களுக்கு அந்த விளையாட்டுத் துறையை இன்னைக்கு இந்தியாவையே மிஞ்சி போகக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்த ஆற்றல், துணை முதல்வராக தான் இருக்கிறோம் என்பது அல்ல, தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பிலே முழுமையாக பணியாற்றி இன்னைக்கு எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
ம். ஆமாமா. முன்னணி மாநிலமாக்கிட்டாரு.
ஆகவே நாம வரவேற்கிறோம். எதிரிகள் தாக்குறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, தாக்கி தான் தீர்வானுங்க. அவர்கள் பாட்டு கத்திக்கிட்டு கிடக்கட்டும், இவர் பாணியில என்னுடைய செயலே அதற்கு பதிலாகும் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியது.
ம்.
அவர் கூடயே நம்மளும் போவோம்.
சரிங்க, சரி. மகிழ்ச்சிங்கண்ணா. இந்த எந்த அளவுக்கு வந்துட்டு எதிரிகள் வந்துட்டு அவரை தாக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவர் கொள்கை ரீதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நின்று நிலைத்து இயக்கமாக, இயக்க சூரியனாக ஒளி வழங்கக்கூடிய உதயமாக வாழ்க வாழ்க என அனைவர் சார்பாக மீண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றிங்க.